அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கர்பலாவின் படுகொலையிலிருந்து அல்லாஹ் ஹுசைன் அலி அவர்களின் மகனும் சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் பேரனுமான ஹஸ்ரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை காப்பாற்றினான். தனது தந்தை படுகொலை செய்யப்பட்டு விட்டதை நினைத்து நினைத்து உருகி உருகி அழுதார்கள். ஹஸ்ரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யசீதை சந்தித்து என் தந்தையை கொலை செய்தவனை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இதனால் யசீது குழப்பமடைந்தான். அவனால் ஏதும் செய்ய முடியவில்லை. நிலைமையை சமாளிக்க இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நம்ப வைக்க முயற்சி செய்தான். அதற்காக கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களை தனது அரண்மனையில் அழைத்து கண்ணியப்படுத்தினான். இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தன் அருகில் தனது மகன் அமரும் சிம்மாசனத்தில் அமர வைத்து, நானாக போருக்கு கிளம்பவில்லை, நான் கலீபாவாக ஆவதை ஏற்று மக்கள் என் தகப்பனாரிடம் ஒப்புதல் அளித்தார்கள். ஆனால் எங்கள் தார்மீக உரிமையை உங்கள் ஹுசைன் அலி அவர்கள் பறித்து கொள்ள நினைத்தார். அதனால்தான் அவருக்கு இந்த கதி ஏற்பட்டது என்று தனது வாதத்தை எடுத்து கூறினான். கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி அவன் பேச்சில் என்னை எதிர்க்கும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் இந்த கதிதான் நேரும். ஹுசைன் அலி அவர்களுக்கு கர்பலாவில் ஏற்பட்ட அவமானம் வந்தே தீரும் என்று பயமுறுத்தினான். இதை கேட்ட ஹசரத் ஜைனுல் ஆபிதீன் அவர்கள் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார்கள். பின்பு அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து இரண்டு திருவசனங்களை அந்த சபையில் வேகமாக ஓதினார்கள். இதோ அந்த திருவசனங்கள். பூமியிலும் உங்களின் உள்ளங்களிலும் ஏற்படும் எந்த துன்பமும் அதை நாம் ஏற்படுத்துவதற்கு முன்னரே பதிவு புத்தகத்தில் எழுதப்படாமல் இல்லை. உங்களை விட்டும் தப்பிப்போனவை பற்றி நீங்கள் வருந்தாதிருக்கவும், உங்களுக்கு அவன் கொடுத்தவை பற்றி அளவு கடந்து மகிழ்ந்து கர்வம் கொண்டு விடாதிருக்கும் பொருட்டும் உங்களுக்கு அல்லாஹ் இதை அறிவிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் ஆணவம் கொண்டு பெருமையடிப்போரை நேசிப்பதில்லை. இதை கேட்டதும் கொதித்து போனான் கொடியவன் யசீத். நமக்கு நியாயம் வேண்டும் என்பதற்காக நாம் சொன்னதை ஹுசைன் அலி அவர்களின் மகனார் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று கலங்கிய அவன் இந்த வசனங்களுக்கு மறுப்பு வசனம் ஒன்றை கூறி அவர்களை மடக்க நினைத்தான். உடனே யசீது திருக்குர்ஆனில் இருந்து ஒரு வசனத்தை ஓதி தன்னை வாயடைக்க வைத்த ஹுசைன் அலி அவர்களின் மகனை வாயடைக்க முயற்சித்தான். சமாளிப்பிற்காக அவன் சொன்ன இறைவசனம் இதோ: துன்பத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஏற்படுமாயின் அது உங்களுடைய கைகள் சம்பாதித்து கொண்ட தீயவற்றினாலே ஆகும். இதை கேட்ட ஹசரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யசீதுடன் வாக்குவாதம் செய்யவில்லை. பிடிவாதக்காரனை திருத்த முடியாது. தான் தவறு செய்திருந்தும் தனது தவறை உணராமல் அதற்கு ஆதாரம் மூலம் சப்பை கட்டு பேச்சை பேசும் அவனிடம் வாக்குவாதம் செய்ய துணியவில்லை. இமாம் ஹுசைன் அலி அவர்கள் சரியத்திற்கு மாற்றமாக எந்த தப்பும் செய்யவில்லை. மன்னர் ஆட்சியை ஒழித்து மக்கள் ஆட்சியை நிலைநாட்டத்தான் புறப்பட்டார்களே தவிர தான் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கல்ல.
இமாம் ஹுசைன் அலி அவர்களின் அருமை மகனார் ஹஸ்ரத் ஜெயினுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஓதிய இறைவசனம் கொடியோன் யசீதின் மனதில் புலி கரைத்தது. நிம்மதி இழந்தான். உப்பு சப்புக்காக தன் மீது களங்கம் வரக்கூடாது என்பதற்காக எதிர் இறைவசனத்தை ஓதினாலும் அவன் உள்மனம் சொன்னது, நீதான் தவறு செய்துள்ளாய், சரியத் படி தவறு உன் பக்கம்தான், உன் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள உனது சுயநலத்தால் தானே இந்த மாபெரும் படுகொலை நடந்தது. இமாம் ஹுசைன் அலி அவர்களை யார் கொலை செய்தாலும் அவர்களை இயக்கியது நீதானே, உனது சுயநலம்தானே என்று குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுத்தது. இஸ்லாமிய சரித்திரத்தில் அழியாத ஒரு அவப்பெயரை உண்டாக்கிவிட்டோமே என்று வேதனையாக அவன் மனம் பதை பதைத்தது. உடனே ஹசரத் ஜெயினுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கண் முன்னாலேயே கத்தினான். அடிநாக்கில் நஞ்சை வைத்து கொண்டு நுனிநாக்கில் அமிர்தத்தை கக்கினான். நான் உங்கள் தந்தையை கொலை செய்யவில்லை என்று. உடனே கர்பலா போர்க்களத்தில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிச்சலங்களிடம் எதிர்த்து போரிட்டவர்கள் எல்லாம் அரண்மனைக்கு வரவழைத்தான். வந்தவர்களிடம் ஹசரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு பேரக்குழந்தைகளான இமாம் ஹுசைன் அலி அவர்களை கொலை செய்தது யார்? உண்மையை சொல்லுங்கள், அந்த கொடியவன் உங்களில் யார் என்று விசாரித்தான் யசீத். அதற்கு அங்கு கூடியிருந்தவர்கள் நான் கொல்லவில்லை, நீ கொல்லவில்லை என்று ஒருவருக்கொருவர் கூறி தப்பித்து கொள்ள நினைத்தார்கள். கொடியவன் யசீது விடவில்லை. உங்களை சும்மா விடமாட்டேன், உண்மையை சொல்லுங்கள் என்று வற்புறுத்தினான். உடனே அங்கிருந்த அனைவரையும் சிம்மரை சுட்டிக்காட்டி தங்களின் விரல்களை நீட்டினார்கள். சிம்ருக்கு கதிகலங்கி போய் வியர்ந்து வியர்த்து விறுவிறுத்து துடிதுடித்து போனான். குற்றத்தை நான் ஒப்புக்கொண்டால் என்ன கதி ஏற்படும் என்பது அவனுக்கு நன்கு தெரிந்திருந்ததால் ஒரு தந்திரம் செய்தான். எப்படியும் தான் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்து ஹுசன் ஹுசைன் அலி அவர்களை கொன்றவர் யார் என்று தெரிய வேண்டுமா? அரபு கோத்திரங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் ஒன்று திரட்டி பைத்துல்மால் என்னும் பொதுமக்களின் சொத்தான அரச நிதியின் கதவுகளை திறந்து போட்டு போர்ப்படை வீரர்களுக்கு ஆயுதங்களையும் பொன் பொருளையும் பதவிகளையும் அளித்து ஹுசைன் அலி அவர்களை வெட்டும்படி தூண்டி விட்டுவிட்டு தாம் மாத்திரம் நிம்மதியாக ஒன்றும் தெரியாதது போல் அரண்மனைக்குள்ளே இருந்து கொண்டாரே அவர் என்று போட்டான் ஒரு அதிரடி போடு. இதை கேட்ட யசீது கதிகலங்கி விட்டான். ஆஹா, நம்மையல்லவா சண்டைக்கு இழுக்குகிறான் என்று இந்த கொடிய சிம்ரு தனது பேராசைதான் கர்பலா போருக்கு காரணம் என்று சுட்டிக்காட்டிவிட்டான். நன்கு புரிந்து கொண்டு மேற்கொண்டு அவன் பேசாமல் இருக்க குறுக்கே பேசி, போதும் போதும், நிறுத்தும் உன் பேச்சை, என் எதிரில் நிற்காதே துரோகியே, எங்காவது ஓடிவிடு என்று எரிமலையாய் வெடித்தான் கொடியவன் யசீத். கொடியவன் யசீதின் அரண்மனையின் அந்தப்புறத்து பெண்களில் பலர் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித குடும்பத்தின் உறவினர்களாயிருந்தனர்.
கர்பலா போர்க்களத்திலிருந்து இமாம் ஹுசைன் அலி அவர்களின் குடும்பத்தினர் கண்ணீரும் கம்பளையுமாக வந்தவர்களை பார்த்து அந்த பெண்கள் கோவென கதறி அழுதார்கள். சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் இதயத்துண்டு இமாம் ஹுசைன் அலி அவர்களின் இறப்புச் செய்தி கேட்டு யசீதின் அரச மாளிகை மூன்று நாள் அழுது அழுது கண்ணீர் வடித்தது. கொடியவன் யசீது தான் பரிகாரம் செய்து கொள்வதற்காக வேண்டி ஹசரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை மிகவும் கண்ணியப்படுத்தி விழுந்து விழுந்து கவனித்தான். தன் கூடவே உண்ணவும் உறங்கவும் வைத்து கொண்டான். சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் குடும்பத்தினர் போர்க்களத்தில் இழந்த பொருட்களுக்கு பதிலாக இரண்டு மடங்கு பொருட்களை அவர்களுக்கு வழங்கினான். ஜெயினுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அன்புடன் உபசரித்து, உங்கள் தந்தை இறந்ததற்கு காரணமாக இருந்த இப்னு சியாதின் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். நான் மட்டும் கர்பலா களத்தில் இருந்திருந்தால் உங்கள் தந்தை ஹுசைன் அலி அவர்களை கூறியவற்றை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருப்பேன். அவர்கள் விதித்த நிபந்தனைகளுக்கு இணங்கி இருப்பேன். இது என் வம்சமே பலியானாலும் பொருட்படுத்தியிருக்க மாட்டேன். இப்பொழுது என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வின் கட்டளை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று பொறுத்து கொள்ள வேண்டியதுதான். ஆனால் இனி உங்களுக்கு என்ன தேவை இருப்பினும் எனக்கு உடனே தெரிவிக்க வேண்டும். அதை நான் நிறைவேற்ற காத்து கொண்டுள்ளேன் என்று மனமுருக கூறினான் கொடியவன் யசீத். இதன் பிறகு ஃபாத்திமா அலி அவர்களின் குடும்பத்தினர்கள் மதினா செல்வதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து அவர்களின் பாதுகாப்பிற்காக நூமான் இப்னு பசீர் என்பவரை நியமித்து அனுப்பினான். நிர்கதியாக நாதியற்றவர்களாக குமுறும் உள்ளத்துடன் கண்ணீரும் கம்பளையுமாக திமிஸ்க் நகரில் இருந்து மதினாவுக்கு புறப்பட்டார்கள்.